வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இதை டிஸ்கின்னு போடுவாங்க, டிஸ்க்ளைமர். அதை வந்து கடைசியில் போடுறாங்க, நான் வந்து முன்கூட்டியே போட்டுறேன். அதாவது ஒவ்வொரு பெண்ணும், அது ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளவும் வந்து மூணு பெண் இருக்கிறாள். ஒன்று நாம் சாதாரணமாக பார்க்கறது, ரெண்டு தன்னுடைய மகனோ கணவனோ யாரோ பெரிய சிக்கலில் சிக்கி உயிராபத்தில் இருக்கும்போது பெண்ணுக்குள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு விஸ்வரூபம். அடுத்தது வந்து என்னடான்னா, சுரண்டி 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 உள்ள இருந்து நாம் வர வைக்கிறோம் பாருங்க அந்த பேய். அப்படி மூணு கேரக்டர் இருக்கு. இப்போ வந்து நாம் இது வரைக்கும் வந்து சாதாரணமாக நாம் பார்க்குற கேரக்டரு, நான் சொன்ன அந்த சக்தி ஸ்வரூபம், விஸ்வரூபம், இதை பற்றி தான் எழுதிக்கிட்டு இருந்தேன், பேசிக்கிட்டு கிடந்தேன். இந்த சொரன்னா வரக்கூடிய அந்த கேரக்டர் அது வந்து விதிவிலக்குகள், விதிவிலக்கு. அடிப்படையில் ஆண் பெண் இந்த வித்தியாசம் இதெல்லாம் வந்து கிடையாது, கிடையவே கிடையாது. அப்படியே வித்தியாசங்கள் இருந்தாலும் அதுக்கு காரணமும் வந்து என்னடான்னா நம்ம சமூகம். அதுவும் வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, பல ஆயிரம் வருஷமா வந்து அடிப்படையில் உலகமெங்கும் இருந்தது தாய் வழி சமூகம். எல்லா பக்கிக்கும் அம்மா யாருன்னு தான் தெரியும், அப்பா யாருன்னு தெரியவே தெரியாது. அதான் தாய் வழி சமூகம். அங்கிருந்து மெல்ல மெல்ல இந்த பெண் பலகீனப்படுகிறாள், பலகீனப்படுத்தப்படுகிறாள். அந்த பலகீனத்தை வச்சு கேம் பிளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது வேற ஸ்கூல். இப்போ வந்து இந்த ஆரியர்கள் திராவிடர்கள் இதெல்லாம் வந்து இத்தனை நாள் வந்து ஒரு பெரிய கூட்டம், இதெல்லாம் கட்டுக்கதை, இட்டு கட்டினது அப்படின்னு கீழே விட்டுக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ நேற்ற முந்த நேற்ற வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே வெளியே வந்துருச்சு.
இது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் மேட்ரு. அதாவது மனிதன் கற்கால மனிதன் காட்டில் வாழ்கிறான். அங்கே வந்து ஆண் பெண் வித்தியாசம்லாம் கிடையாது. இரண்டு பேருமே அந்த வாழ்க்கை போராட்டத்தில் ஓர் அணியில் நின்று போரிடுகிறார்கள். அங்கே வந்து வித்தியாசம்லாம் கிடையாது. எப்போ வந்து இந்த ஸ்திர வாழ்க்கை ஏற்படுகிறதோ, இப்போ அப்போ வந்து பேஸ் விவசாயத்துக்கு ஒரு நிலத்தை பண்படுத்தணும்னா ஒரு தலைமுறை படிக்கும். அந்த நிலத்தினுடைய அந்த ரீப்ரொடக்ஷன், அதுக்கு இவன் கொடுத்த உழைப்பு அது வந்து தன்னுடைய ரத்தத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். வந்து அந்த காலத்தில் வந்து அந்த ஏரியாவை மட்டும் லாக் பண்ணி வைக்கிற ஃபெசிலிட்டி இல்லை. அதனால் என்ன பண்ணுறான், பெண்ணையே பூட்டி வைக்கிறான். இது ஒரு வியூ. இன்னொரு வியூ அந்த ஆரியன் திராவிடன் கல்ச்சர் வந்து ஆரியர்கள் கைபர் கணவாய் வழியாக வர்றாங்க. வரும்போது எல்லாருமே வந்து பொஞ்சாதியை கூட்டுக்கிட்டு வர்றதில்லை. ஏன்னா ரிஸ்க்கு ரிஸ்க்கு. அதனால் வந்து யாரோ அந்த குழு தலைவர்களோ இல்லை அந்த தலைவர்களால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சிலரோ தான் பொஞ்சாதியோட வந்திருப்பான். இங்கே வந்து தான் வந்து இந்த மக்களோடு, திராவிட மக்களோடு உறவாடி ஊடாடி இங்கேயே வந்து கல்யாணம் காட்சி எல்லாம் நடக்குது. இந்த சதி, உடன்கட்டை ஏறுதல், இது வந்து ஏன் வந்ததுன்னா, வந்து அவர் எங்கிருந்தோ வரார், இங்கே இருக்கிற பெண்ணை மணக்கிறார். இப்போ அவங்களுடைய தொழில் ரகசியம்லாம் வந்து மனைவிங்கிற முறையில் இந்த அம்மாவுக்கு தெரியும். புருஷன் டிக்கெட் போட்ட பிறகு மறுபடி இந்த அம்மா பழைய ரூட்டுக்கு போய் ஆச்சுன்னு வைங்க, அப்போ வந்து தொழில் ரகசியம்லாம் வெளியே போயிடும். அதனால் போட்டு நெருப்பில் தள்ளி முடிச்சிடணும். அதே போல் இந்த பால்ய விவாகம், இந்த பால்ய விவாகம் ஏன் வருதுன்னா வந்து கணவன் ஆரியன், மனைவி திராவிடச்சி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. இயற்கையாகவே அந்த ஜீன் என்னடா பண்ணுன்னா, இந்த இனம் இனத்தோடு சேரும்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் போகும். இப்போ குழந்தைக்கு வந்து விவரம் தெரிஞ்சு போச்சுன்னு வைங்க, அந்த ஜீன்லாம் வேலை செய்யும், இது ரூட்டை மாற்றிடும். அதனால தான் பால்ய விவாகம்.
அதே போல் நீங்கள் இந்த ஜோதிடம், வாஸ்து, இந்த புராணம், இத்திஹாசம் எதை வேணும்னா எடுத்துக்கோங்க, அதில் எல்லாம் என்னடா மனு தர்மம் எல்லாத்துக்குமே என்னடா இருக்கும்னா, பெண்ணுக்கு யோசிக்க தெரியாது, சுய சிந்தனை கிடையாது, பெண் சஞ்சலம் உடையவள், எவன் கூப்பிடுவான்னு வெயிட் பண்ணுவா, கூப்பிட்டதும் ஓடி போயிடுவா, இந்த கர்மம் தான் இருக்கும். இப்போ இந்த கட்டிடக்கலை வாஸ்து, இந்த வாஸ்துல வந்து அக்னி மூலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அக்னி மூலையில் எதை வச்சாலும் அது எரிஞ்சு போயிடும், சாம்பலாக போயிடும். அந்த இடத்துல தான் சமையல். அது நெருப்புக்காக வச்சது கிடையாது, பெண்ணுக்காக வைத்தது. அதே போல் இந்த கிழக்கு காலி இடம் இருக்கணும், வடக்கில் காலி இடம் இருக்கணும், மேற்கில் காலி இடம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து என்னடான்னா மேல் சேவனிசம். இதுக்கு எல்லாமே காரணம் வருகை. இந்த பாயிண்டை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பெண்கள் பெண்கள் வந்து இரண்டு வகை. இப்போ ஒன்று, அந்த தாய் வழி சமூகத்தின் எச்சங்கள் ஜீன்ல இருக்கக்கூடிய பெண்கள், அதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் மாதிரி, அது ஒரு விதம். இன்னொன்று என்னடான்னா, இந்த தந்தை வழி சமூகத்துக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய பெண்கள். இப்போ தாய் வழி சமூகம்னா ஏற்கனவே சொன்னேன், என்ன அப்பன் பேர் தெரியாது, அம்மா பேர் தான் தெரியும். அப்படிப்பட்ட பெண்கள் அது அவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா இந்த ஜீன் ஜீனுங்கிறது வந்து என்னடா டைல்யூட் ஆகிக்கிட்டே வரும். ஒரு கட்டத்தில் திடீர்னு வந்து டபுள் ஸ்ட்ராங்காக இறங்கும், மறுபடியும் டைல்யூட் ஆகிக்கிட்டே வரும். இது வந்து சயின்டிஃபிக்காக எப்படி அசஸ் பண்ணுறது, அதுக்கு உண்டான தரவுகளோ ஆதாரங்களோ எதுவுமே கிடையாது. சும்மா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த பெண் பெண் என்பவள் தாயாக இருக்கிறார். எல்லா பக்கியுமே வந்து என்னுடைய தாய் தெய்வம் அப்படிம்பான். என்னடான்னா அந்த தாய் உயிரோடு இருந்தப்ப இந்த நாய் அந்த தாய்க்காக ஒரு துருப்பை கூட கிள்ளி போட்டிருக்காது. அதுக்கு சைக்கலாஜிக்கலாக வந்து ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறான். அதாவது தாயின் மீதான ஒருதலை காதல். பிறகு வந்து அந்த தாய் நாய் அடிபட்டு டிக்கெட் போட்ட பிறகு இந்த டென் பை டுவெல்வோ லைஃப் சைஸோ ஃபோட்டோ போட்டுக்கிட்டு பூஜை பண்ணுறது, அது வந்து ஹியூமன் சைக்காலஜி. அதாவது ஒரு மேட்ரு இருக்கும்போது, அவைலபிள் இருக்கும்போது அதை வந்து அலட்சியப்படுத்துறது, அதுக்கப்புறம் அதை நினச்சி ஏங்கிறது, அது ஒரு பக்கம்.
அடுத்தது இந்த தாய் மேட்டரில் வந்து எல்லாமே வந்து அது ஹிப்பாக்ர அது ஹிப்பாக்ரஸியா இல்லை நான் சொன்ன அந்த ஹியூமன் சைக்காலஜியா தெரியாது. எல்லா பக்கியுமே வந்து என்னுடைய தாய் சூப்பர் அப்படிம்பா. சூப்பர் அப்படிங்கிற இடத்துலையே அது மறைப்பொருளாக வருவது என்னடான்னா அந்த அம்மா கற்புக்கரசி. நீங்கள் தமிழ் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. ஹீரோ வந்து காதல் பண்ணுவார், கூத்தடிப்பார், எல்லாம் பண்ணுவார். அம்மா வந்து வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு விதவையாகவே இருக்கும். சின்ன குழந்தையிலேயே வந்து விதவை ஆயிடுச்சான். நம்மளா ஒரு ஹீரோ சின்ன பயலாக இருக்கும்போதே அந்த அம்மா விதவை ஆகிட்டு இருக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து உணர்ச்சிகள்லாம் இருக்காது. அந்த அம்மா வந்து அப்படியே மரக்கட்டை அது அப்படியே இருக்கும். ஆனால் நம்ம ஆள் மட்டும் பூந்து விளையாடுவார். இப்போ ஒரு படமாவது வந்திருக்கா? அதாவது தாய் விதவை ஆயிட்டா, இல்லை அப்பங்காரன் விட்டு போயிட்டான், எத்தனை படம் பார்த்துருக்கோம் தாய் பாசத்தை ஹைலைட் பண்ணி. ஒரு படத்துலையாவது ஒரு பக்கியாவது அம்மா உனக்கும் உணர்ச்சிகள் இருக்கும், நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருக்கானா? இல்லை. அது ஒரு பக்கம் இந்த தாய். அடுத்தது வந்து இந்த மகள். இந்த மகள் அப்படிங்கிற இது என்னடான்னா, கல்யாணமான பிறகு பொஞ்சாதி வந்து கயடு தட்டி போயிடுவா. பொஞ்சாதியினுடைய மறுபதிப்பு தான் மகள். அந்த வகையில் வந்து இந்த மகள் பாசம் அது ஒரு பக்கம் ஓடுது. அடுத்தது வந்து சகோதரி. சகோதரிகள்னா யாரு? தாயின் நிழல்கள். இப்போ தாய் அந்த ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ் சொன்னேன், அதான் கணக்கு டேலி ஆயிடுச்சு, அதை விட்டுருங்க. கடைசியில் வர்றது வந்து இந்த காதலி மனைவி. இந்த காதலிக்கும் மனைவிக்கும் என்னடா வித்தியாசம்னா, காதலிங்கிறது ஷோரூமில் இருக்கிற ப்ராடக்டை நாம் பார்க்குற மாதிரி. அவன் வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருப்பான், நல்லா தூசி தட்டி ஏசி போட்டு வச்சுருப்பான். நாம் போய் அங்கே நின்னதுமே ஒரு ரப்பு வந்து நமக்கு அதை டிஸ்கிரைப் பண்ணுவார். Marketing, marketing boss marketing, packaging boss packaging, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அந்த காதலில். இந்த கல்யாணம்னு வரும்போது என்னடா ஆகும்னா, கல்யாணங்கிறது ஆயிட்ட பிறகு என்னடா மேட்டர்னா, நீங்கள் ஷோரூமில் காசை கொடுத்தோ ஸ்வைப் பண்ணியோ வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அதில் ஏதாச்சும் சிக்கல் வந்ததுன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு நம்பருக்கு ஃபோனை போட்டால் சார் நீங்கள் பலான நம்பருக்கு தான் பண்ணணும்பா. சரி நேர்லேயே போயிட்டோன்னு வைங்க, நேர்லேயே போனால் சார் நீங்கள் வந்து லஞ்ச் ஹவரில் வரணும்பா. அதுக்கு ஆயிரத்தி எட்டு கண்டிஷன்லாம் போடுவான். ஏய் இதுக்கெல்லாம் வாரண்டி கிடையாது, இது உங்கள் வீட்டில் வந்து ஷார்ட் சர்க்கியூட் இருக்குது, ஏதோ சம்திங். அதான் வந்து இந்த காதலி மனைவி இந்த ரெண்டு மேட்டருக்கு இருக்கிற வித்தியாசம். இப்போ காதலில் வந்து ஆண் காதலன் அவரும் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவார், சீனா போடுவார், நான் ஜூரி, நான் புலி, நான் சிங்கம், இப்படி போயிட்டுருக்கோம். அடுத்தது வந்து அடுத்தது வந்து என்னடான்னா இந்த காதலி இவ்வளோ சீனா போடுவான், நான் ரொம்ப சுறுசுறுப்பு, நான் கியூட்டு, நான் லிபரல், எல்லாம் ஓடும். இந்த திருமணம் அப்படி இப்போ எனக்கு வந்து வீடியோ பிளாகிங் பிடிக்கும், ஓகே சந்தோஷம். இதே வந்து நீ ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு எவனா சொன்னான்னு வைங்க, மூளையே வேலை செய்யாது. நம்ம ரஜினிகாந்த் இது ஒரு படம் இருக்கும், என்ன அது, ரஜினி கமல் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க, நினைத்தாலே இனிக்கும். அதில் ரஜினிகாந்த் வந்து சும்மா அசால்ட்டாக அந்த சிகரெட்டை தூக்கி போடுவார். ஒரு ஆள் வந்து பந்தயம் வைக்கிறான், நீ வந்து இத்தனை தடவை தூக்கி போடணும், போட்டேன்னா உனக்கு டொயோட்டா கார் கொடுக்குறேன், இல்லைன்னா உன் சுண்டு வரல காலி. அப்போ ரஜினிகாந்தனுடைய ஃபீல் எல்லாம் பாருங்க. அது இந்த காதலி மனைவிங்கிற நிலையில இருக்கிற வித்தியாசம். இந்த மனைவி மேட்ரு இது கல்யாணத்துக்கு முந்தி தான் எல்லாம் பேரெல்லாம் மீனா, ராதா, வேதா, இப்படி பேரெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போ வந்து மனைவி அப்படின்னு ஒரு லேபிளை ஒட்டுறோமோ அது மனைவி தான். அது ஸ்ரீதேவியாக இருந்தாலும் அவ்வளோதான், ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் அவ்வளோதான். அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது இந்த பெண் வீக்கர் செக்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அது இயற்கையில் சில இம்பேலன்ஸ் இருக்குது. ஹீமோகுளோபின் குறவாக இருக்குன்றான், அது இது பிரெயினே வந்து சில கிராம் குறவாக இருக்குங்கிறான். நம்ம ஆளுங்க வந்து மெல்லியலால் அது இதிலெல்லாம் கீழே இறக்கி வச்சுருக்காங்க. இப்போ இதை வந்து அந்த பெண் குழந்தையின் வளர்ப்பில் அதை பேலன்ஸ் பண்ண முடியும் ஈஸியாக. ஆனால் இங்கே நடக்கிறது என்ன, ஆம்பளை புள்ள நாலு இடம் சுற்றுறவன், அவனுக்கு நாலு துண்டு த அதிகமாக போடு, பொட்டை குட்டிக்கு இன்னும் என்னடி தூக்கம்? இப்போ ஆக்சுவலாக வந்து மனிதர்கள் மனிதர்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. இதுக்கு முன்னெல்லாம் விளக்கு வச்சதும் தூங்கிடுவாங்க, சாப்பிட்டாச்சுன்னா தூங்கிடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. பத்து மணிக்கு மேலே தான் எல்லாமே ஆரம்பிக்குது. T V, D V D player, computer, mobile எல்லாமே. அது தூங்குறதே வந்து அந்த விடிய காலத்தில் தான். அந்த நேரம் பொட்டை பிள்ளைக்கு இன்னும் என்ன தூக்கம், எந்திரி. இந்த தூக்கத்தில் தான் வந்து தேஞ்சி போன செல்லெல்லாம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகுது, மறுபடியும் உருவாகுது. அதே போல் சில என்சைம்ஸ் அதெல்லாம் சுரக்குதுங்கிறாங்க, ஞாபக சக்தி கூடுதுங்கிறாங்க. இது ஒன்று. அடுத்தது இந்த ஹீமோகுளோபின், ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குன்னா அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி காலி. அதே போல் இந்த அனிமிக் அனிமிக் ஆகிடுது. இப்போ வந்து இந்த மென்சுவல் சைக்கிள், அந்த மென்சுவல் சைக்கிள் வந்து பர்ஃபெக்டாக நடக்கணும்னா அதுக்கு பேஸ் என்னடான்னா ரத்தம். ரத்தம் வந்து உபரியாக இருக்கணும், அப்போ தான் வந்து அது பர்ஃபெக்டாக நடக்கும். இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து டெலிவரி, அது ஒன்று. இப்போ இந்த பலவீனம், பிறப்பால் வரக்கூடிய பலவீனம், வளர்ப்பால் பெருகும் பலவீனம், அதை அடுத்து வந்து இந்த குழந்தை பிறப்பு, அங்கே வந்து ஆட்டம் கொடுத்துருது, கடைக்கால் ஆடி போயிடுது. இப்போ வந்து என்னடா பிரச்சனைன்னா survival problem, fittest of the survival. இப்போ வந்து நம்ம ஸ்ரீதேவி அம்மா கூட பல காலம் மெயின்டைன் பண்ணாங்க. நாகேஸ்வரா கூட ஜோடி போட்டு, நாகார்ஜுனா கூட ஜோடி போட்டு. ஆனால் இன்னைக்கு சைத்தன்யா கூட ஜோடி போட முடியுமா? முடியாது. அது அது பின்னால் பெரிய தொழில் ரகசியம் இருக்குது. இந்த அம்மா வந்து பியூட்டி பார்லருக்கும் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கும் செலவழிச்சு அவங்க ஆத்துக்கார் வந்து ஐபி லெவலுக்கு போயிட்டார். இது எல்லா பெண்களுக்கும் சாத்தியமில்லை. அதனால என்னடா பண்றாங்கன்னா வேற ரூட்ல வராங்க. என்ன வேற ரூட்ல வராங்க. பாசிட்டிவ்னா புருஷனுக்கு வந்து மூக்கு கண்ணாடி மூக்கு மேலேயே இருக்கும். அவர் பந்தாவா கேட்பார், ஏங்க ஸ்பெக்ஸ் எங்கே வச்சேன்? உடனே அந்த அம்மா வந்து அப்படின்னு.
அவனுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, அவனை ஒரு பெரிய ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணுறது. அப்பா வந்துட்டார், அப்பா வந்துட்டார், மூச்சு யாரும் பேசக்கூடாது, டிவி நிறுத்து, அப்பா வந்துட்டார். இந்த மாதிரி சில சைக்கலாஜிக்கல் கவரேஜ் இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்கன்னு சொல்லலை, சப்கான்ஷியஸாக பண்ணுறாங்க. இப்போ அதே போல் இப்போ இவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பேக்கேஜிங் மார்க்கெட்டிங் எல்லாம் வந்து வாய்தா போயிருக்கோம். இப்போ வந்து என்னடான்னா இந்த பொசசிவ்னஸ், அதாவது என்னங்கடா இது, நாம் வந்து கழகாலெல்லாம் ஆடி போயிருக்கோம், இந்த பையன் மட்டும் அப்படியே இருக்கான், எவ்வளாச்சும் கொத்திக்கிட்டு போயிடுவாள், இவன் எவக்கிட்டையாவது சொல்லி விட்டுருவானா, இந்த மாதிரி மேட்டர்லாம் ஒரு பக்கம். இப்போ எப்போ வந்து இந்த உள்நாட்டு கலவரம் அதிகரிக்குதோ அங்கே வந்து என்ன ஆகுன்னா வந்து அந்த வெளிநாட்டு தொடர்புகள் பிரேக் ஆகுது. எப்போ வெளிநாட்டு உறவுகள் பிரேக் ஆகுதோ இங்கே வந்து உள்நாட்டு கலவரங்கள் அதிகமாயிடும். இப்படி போயிட்டுருக்கோம். இப்போ இதை வந்து இங்கே ரெண்டு பக்கமுமே சரி பண்ண வேண்டியிருக்கு. அந்த பக்கமும் சரி பண்ண வேண்டியிருக்கு, இந்த பக்கமும் சரி பண்ண வேண்டியிருக்கு. இங்கே வந்து நான் ஏதோ ஒரு பக்கம் ஸ்டாண்டர்ட், இந்த என்ன நம்ம சிதம்பரம் ஐயா அவர்களின் மனைவியார் ஒரு வழக்கை எடுத்து நடத்துகிறாங்க. அது என்னடா வழக்குன்னா, தமிழக அரசோடு வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று இந்த மின் உற்பத்திக்கு ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் போடுது, ஒரு குறும்பையும் கிள்ளி போடலை. அப்போ இருந்த அரசு கலைஞர் அரசு தான் நினைக்கிறேன், அவர் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறாரு. அதை கேன்சல் பண்ணது செல்லாது செல்லாதுன்னு வழக்கு வாதாடி சம் குரோர்ஸ் நஷ்டீடு வாங்கி கொடுத்தாங்க. அது வழக்கறிஞர்களுடைய தொழில் தர்மம். நாம் வந்து வழக்கறிஞர் கிடையாது, நாம் வந்து என்னடான்னா மனிதாபிமானி. ஒரு தராசு தட்டு இருக்கு, அந்த தராசு வந்து பேலன்ஸ்டு ஆகணும். பேலன்ஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? இந்த பக்கம் வெயிட் அதிகமாக இருந்தால் எடுத்து இந்த பக்கம் போடணும், இந்த பக்கம் வெயிட் குறைவாக இருந்தால் இந்த பக்கம் எடுத்து அந்த பக்கம் போடணும். வாழ்க்கைங்கிறதே வந்து ஒரு ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி சிக்கிட்டோம், என்ன சிக்கியாச்சு. இங்கே வந்து ரெண்டு பேருமே, அதாவது ஆண் பெண், கணவன் மனைவி, காதலன் காதலி, ரெண்டு பேருமே வந்து மாற்றி யோசிக்கணும். ஆரம்பத்திலிருந்து யோசிக்கணும். நம்ம மக்களுக்கு வந்து யோசிக்கவே தெரியாது. எவன் சொல்றான், என்ன சொல்றான், நம்ம இன எதிரியா, நாம அழிஞ்சு போறதுக்கு சொல்றானா?
ஒரு கர்மமும் தெரியாது, எடுப்பார் கைப்பிள்ளைகள். நான் வந்து ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துருக்கேன். இந்த ரூட்டில் போய் யோசிங்க, தீர்வுகள் உங்களுக்கே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கமெண்ட்டில் கேளுங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.